Tamil cinema வில் ஒரு நடிகை வந்துட்டு 10 ஆண்டுகள் நிலைத்து நிற்பதே பெரிய விஷயம். ஆனா ஒரு நடிகை வந்துட்டு 15 ஆண்டுகளா நம்பர் 1 இடத்துல இருக்காங்க. அது வேற யாரும் இல்ல, லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara தான். இவங்களுக்கு நடிகர்களுக்கு இணையா ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. இப்ப இவங்க பெரிய பட்ஜெட் படமான விஜய் சாரோட 63வது படத்துலயும் ரஜினி சாரோட darbar படத்துலயும் கமிட் ஆகி பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல நடிகை nayanthara வந்துட்டு நடிகர் சிம்புவை காதலிச்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் நயன்தாராவுக்கும் சிம்புக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுனால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அடுத்ததான் nayanthara பிரபல டான்ஸ் மாஸ்டரும் நடிகருமான பிரபுதேவாவை காதலிச்சுட்டு வந்தாங்க. நயன்தாராவும் பிரபுதேவாவும் பல பொது நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம nayanthara பிரபுதேவாவுக்காக ஒரு டேட்டாவும் குத்தி இருந்தாங்க. இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆனா கடைசியில nayanthara வந்துட்டு பிரபுதேவாவையும் கழட்டி விட்டுட்டாங்க. இப்ப இவங்க பிரபல இயக்குனரான விக்னேஷ் சிவனை காதலிச்சுட்டு வராங்க. இவங்களோட காதல் கூடிய சீக்கிரம் திருமணத்துல முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் ஒன்னா பல இடங்கள்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் அப்போ நெருக்கமா எடுக்கப்பட்ட போட்டோவையும் அடிக்கடி ஷேர் பண்ணுவாங்க. இது இவங்களோட காதலை 100% உறுதிப்படுத்தி இருக்கு. ஆரம்பத்துல இவங்களோட காதலுக்கு விக்னேஷ் சிவனோட தாயார் சிவப்பு கொடி காட்டியிருக்காங்க. ஆனா இப்போ இவங்களோட காதலுக்கு விக்னேஷ் சிவனோட தாயார் வந்துட்டு பச்சை கொடி காட்டியிருக்காங்களாம். இதை உறுதிப்படுத்தும் விதமா ஒரு புகைப்படத்தை தன்னோட அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு vignesh shivan. இதுல விக்னேஷ் சிவனோட தாயாரும் நயன்தாராவும் க்ளோஸா இருக்க மாதிரி தெரியுது. சீக்கிரமாவே nayanthara விக்னேஷ் சிவனோட திருமணம் குறித்து தகவல் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நயன்தாராவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூதகண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.